ஹரி ஓம். சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். அடியேன் தமிழ்நாட்டில் மதுரையில் ஒரு சௌராஷ்டிரா இனத்தில் பிறந்த பெண்ணாவேன். அடியேன் சாதாரண ஒரு குடும்பத்தை சேர்ந்த இல்ல இல்லத்தரசி ஆவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து நாம் வந்து மானசீக பூஜை செய்து இறைவனை எப்படி வழிபடுவது என்பதைத்தான் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். மானசீக பூஜை என்றால் மனதால் மட்டும் இறைவனை நினைத்து எல்லா பூஜைகளையும் மனதாலே செய்து வழிபடுவது. இந்த பூஜையை தெரிந்து கொள்வதற்கு முன்னால மணக்கோவில் கட்டிய பூசலார் நாயனார் அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். பூசலார் நாயனார் என்பவர் வந்து திருநின்றவூர் என்ற ஒரு ஊரில் வந்து பிறந்தவர். இவர் வந்து ஒரு அந்தணர் குடும்பத்தில் பிறந்தவர் ஆவார். ஆகவே வந்து நன்றாக வேத முறைப்படி வேத நூல்கள் அனைத்தையுமே நல்ல முறையில் வேதங்கள் அனைத்தையுமே கற்று தேர்ந்தார். அது மட்டுமல்லாமல் ஒரு மாபெரும் சிவபக்தர் ஆவார். அப்படி சிவபக்தராக இருந்து சிவத்தொண்டு செய்வதையும் சிவனடியார் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதையும் கூட மிக பெரும் பாக்கியமாக நினைத்தார். ரொம்ப சிவபக்தருங்க இவர். அப்படி வந்து சிவபக்தராக இருக்கும் பொழுது பல ஆய ஆலயங்களுக்கு சென்று வந்து சிவனை வழிபடுவதும் சிவனுக்கு உரிய உகந்த அபிஷேகங்கள் ஆராதனைகள் எல்லாவற்றையும் செய்வதும் வந்து இவருக்கு மிகவும் பிடித்தமான விஷயமாக இருந்தது. அப்படி இருக்கையில் வந்து அவருக்கு வந்து சிவனுக்கு ஒரு மிகப்பெரிய கோவில் கட்டி வழிபட வேண்டும் என்கின்ற ஆசை ஏற்பட்டது. ஆகவே வந்து கொஞ்சம் வந்து கோயில் கட்டுவது என்றால் நிறைய பணம் தேவைப்படும் அல்லவா? அப்போ அதனால் வந்து கொஞ்சம் ஒரு சில மக்களிடம் சென்று வந்து பணத்தை சேகரிக்க முயன்றார். ஆனால் வந்து அவருக்கு வந்து வேண்டிய பண உதவி வந்து கிடைக்கவில்லை. ஆனாலும் வந்து இவருக்கு சிவனுக்கு ம கோவில் கட்டியே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை வந்து மிகவும் ஆழமாக மனதில் இருந்தது. ஆகவே வந்து எப்படி சிவனுக்கும் கோவில் கட்டுவது என்று யோசித்து மனதாலேயே நான் சிவனுக்கு கோவில் கட்டுகிறேன் என்று வந்து மனதால் சிவனுக்கு கோவில் கட்ட ஆரம்பித்தார். அப்படி ஆரம்பிக்கும் பொழுது மு ஆகம விதிமுறைப்படி சிவன் கோயில் எப்படி கட்டு கட்ட வேண்டுமோ அப்படி அந்த முறைப்படியே வந்து சிவனுடைய கோவிலை கட்ட ஆரம்பித்தார். சிவனுக்கு வந்து அந்த நல்ல ஒரு புனிதமான நிலத்தை முதலில் தேர்ந்தெடுத்தார்.
அந்த மானசீக கோவில் கட்டுவதற்கு வந்து ஒரு ஒரு நிதி தேவைப்படும் அல்லவா? அந்த நிதியை கூடவே தனக்கு தெரிந்த மக்களிடம் மனதாலேயே அவர்களிடம் சென்று மனதாலேயே அவரிடம் வசூலித்து அந்த நிதியை திரட்டினார். அப்படி வந்து நிதியை திரட்டி கோவில் கோவில் கட்ட ஆரம்பித்தார். அந்த கோவில் வந்து மிக நல்ல ஒரு புனிதமான இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்தில் கோவில் வந்து அமைய எல்லா விதமான ஆகம முறைப்படி எல்லாமே வந்து மிகச்சரியாக அவர் செய்து கொண்டே மனதாலேயே செய்து கொண்டு வந்தாருங்க. முதலில் வந்து சிவனடியார் கோவிலுக்கு வந்து பலிபீடம் எல்லாம் வைக்க வேண்டும் என்ற அல்லவா, அந்த பலிபீடத்தை வைத்தார். அதற்கு பிறகு வந்து கோவில் வளாகம், அதற்கு பிறகு கோவிலுடைய சுற்றுச்சுவர் வந்து மிகவும் பிரம்மாண்டமாக அழகாக சுற்றுச்சுவரை எழுப்பினார். கோவிலுக்குள்ளேயே வந்து மிகவும் புனிதமான குளம் ஒன்றை கூட அவர் மனதாலேயே வெட்டினார், குளத்தை வெட்டினார். கருவறை அமைக்கப்பட்டது. கருவறையில் வந்து சிவலிங்கம் ஆகம முறைப்படி சிவலிங்கம் வந்து அப்படியே செதுக்கி அவரே செதுக்கி அவரே வடிவட வடிவமைத்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். இப்படி வந்து எல்லா எல்லாவற்றையும் மனதாலேயே அவர் செய்து கொண்டு வந்தார். அப்படி மனதாலேயே செய்து கொண்டு வந்து அந்த கோயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிஜத்தில் கோயில் கட்டினால் எவ்வளவு நாட்கள் ஆகுமோ அந்த நாட்களே எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் தினம் தினமும் ஒவ்வொரு கற்களாக அடுக்கி அடுக்கி அவர் வந்து மணக்கோவில் கட்டி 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 கொண்டிருந்தார். அப்படி வந்து மணக்கோவில் வந்து கட்டி முடிந்து விட்டது. கும்பாபிஷேகம் செய்வதற்கான நாளை வந்து அவரே மிகவும் சரியான நாளாக தேர்ந்தெடுத்து அந்த நாளை குறித்தார். அப்படி நாளை குறித்துவிட்டு அந்த அந்த நேரத்தில் அவன் கட்டிய மானசீக கோவிலில் சிவன் எழுந்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு நாளையும் குறித்து விட்டார். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஊரில் வந்து பல்லவ மன்னர் ஒருவர் காஞ்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்து வந்தார். அவரும் வந்து காஞ்சியில் மிகவும் மிகப்பெரிய கோவில் ஒன்றை நிர்மாணம் செய்தார். உண்மையிலேயே அரசர் அல்லவா, மிக மிக பிரம்மாண்டமான ஒரு சிவ கோயிலை வந்து அவர் கட்டி முடித்தார். அப்படி அந்த பல்லவ பல்லவ மன்னர் கட்டிய கோவிலுக்கு கூட அதே நாளில் வந்து கும்பாபிஷேகம். இப்பொழுது வந்து பூசலார் நாயனார் வந்து ஒரு நாளை குறித்திருந்தார் அல்லவா கும்பாபிஷேகத்தை கும்பாபிஷேகத்திற்கு, அதே நாளையே பல்லவ மன்னரும் தேர்ந்தெடுத்து கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறித்து விட்டார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து பல்லவ மன்னர் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது சிவபெருமான் அவருடைய கனவில் தோன்றினார். கனவில் தோன்றி, எனக்கு வந்து திருநின்ற ஊரில் பூசலார் நாயனார் என்பவர் எனக்காக கோயில் கட்டி கொண்டிருக்கிறார். அந்த கோயிலில் கும்பாபிஷேகம் வந்து அந்த தினத்தில் நடைபெற இருக்கிறது. ஆகவே நீ குறித்த இந்த கும்பாபிஷேக தினத்தில் நான் வந்து அங்கு செல்ல வேண்டி இருக்கிறது. ஆகவே வந்து அரச அரசனாகிய நீ வந்து உன்னுடைய கும்பாபிஷேக நாளை வந்து மாற்றி அமைத்துக்கொள், அப்பொழுதுதான் உனக்கு வந்து அருள் புரிய முடியும் என்று வந்து சிவபெருமான் அவருடைய கனவில் கூறிவிட்டு கூறிவிடுகிறார்கள். அவருக்கு வந்து மிகப்பெரிய ஆச்சரியம். இறைவன் வந்து கனவில் வந் பிரச தோன்றி அவ்வளவு கச்சிதமாக இந்த விஷயத்தை கூறியது ஆச்சரியம். அது மட்டுமல்லாமல் மன்னராகிய நான் கட்டிய கோவில் வந்து சிவபெருமான் வர மறுத்து முதலில் வந்து பூசலார் நாயனார் என்பவர் கட்டிய கோயிலுக்கு செல்வதாக அறிவித்து சென்றாரே, அப்படி அவர் கட்டிய கோவில் எப்படி இருக்கும் என்பதை நான் பார்க்க வேண்டும் என்பதற்காக அந்த திருநின்றவூருக்கு சென்றார். அங்கு உள்ள பல மக்களிடம் இங்கே வந்து என் எங்கள் கோயில் யார், புதிதாக கோயில் கட்டப்பட்டுள்ளதா, அங்கே அந்த கோயில் வந்து எந்த இடத்தில் நிர்மாணம் செய்யப்பட்டுள்ளது என்பதை வந்து கேட்டுக்கொண்டே வந்தார். ஆனால் அங்குள்ள மக்கள் யாருக்குமே வந்து இங்கு இந்த இடத்தில் வந்து புதிதாக எந்த எந்த கோவிலும் கட்டப்படவில்லை என்று அனைவருமே கூ கூறினார்கள். சரி, பூசலார் நாயனார் என்பவர் யார், அவர் எங்கு இருக்கிறார் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு அவருடைய இல்லத்திற்கு அவருடைய அவரை நாடி செல்கிறார் அந்த மன்னர். அதற்கு பிறகு பூசலார் நாயனாரிடம் கேட்கும் பொழுது தன்னுடைய மனதாலேயே அவர் கோவில் கட்டியதையும் அந்த கோவிலிற்கு இறைவனை எழுந்தருள அந்த அந்த நாளை தான் குறிப்பிட்டதாகவும் அந்த தினத்தில் தான் வந்து சிவபெருமான் வந்து எழுந்தருள செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டதாகவும் கூற கூறிய உடனேயே அப்படி ஒரு மனதால் எழுப்பப்பட்ட கோவிலுக்கு வந்து அவ்வளவு ஒரு சக்தி இருக்கிறது அந்த என்பதை வந்து உணர்ந்து கொண்டு அவரை வணங்கி சென்றார் அந்த பல்லவ மன்னர். இதுதாங்க ஒரு மனதால் நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்திற்கு வந்து அவ்வளவு சக்தி இருக்கிறது. நாம் நிஜத்தில் ஒரு பூஜை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, நிஜத்தில் ஒரு ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அதை விட நூறு மடங்கு பலனை கொடுக்கக்கூடியது இந்த கோவில், இந்த மானசீகமாக செய்யக்கூடிய வழிபாடாகும். சரி, இந்த மானசீகமான வ மானசீக பூஜையை எப்படியெல்லாம் செய்யலாம் என்றால், நாம் வந்து தினசரி பூஜை செய்கிறோம் அல்லவா? அந்த நாளில் வந்து ஒரு நாள் தவறி விடுகிறது. எங் எங்காவது வந்து நாம் வெளியூர் செல்லு செல்லுகிறோம். அப்படி செல்லும் பொழுது ஏதாவது ஒரு நாளில் பூஜை செய்ய முடியாமல் தவறி விடுகிறது. அந்த வீட்டில் வந்து நம்மளால் பூஜை பண்ண முடியாது வெளியூர் வெளியூருக்கு செல்லும் பொழுது. அப்படி இருக்கும் பொழுது அதே எந்த இடத்தில் நீங்கள் சென்றிருக்கிறீர்களோ அதே இடத்தில் வந்து காலையில் எழுந்தவுடன் படுக்கையில் அப்படியே அமர்ந்து கொண்டு இறைவனை மனதில் நினைத்து கண்களை நினைத்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பூஜை எப்படி செய்வீர்களோ அதையே வந்து உங்கள் மனதிலேயே கற்பனை செய்து கொண்டு அப்படியே செய்து முடிக்கலாம். அதற்கு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உண்மையான பலன் இருக்கும். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது வந்து கோயிலுக்கு நாம் செல் செல்கிறோம் அல்லவா? அப்படி கோயிலுக்கு செல்லும் பொழுது வார வாரம் இப்போ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னு என்று வைத்துக் கொள்ளுங்களேன். இப்பொழுது வந்து வெள்ளிக்கிழமை ஒரு கோயிலுக்கு செல்கிறோம். காளி கோவிலாக இருந்தாலும் சரி, அது வந்து பெருமாள் கோவிலாக இருந்தாலும் சரி, சிவனுடைய கோவிலாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் நம்மால் செல்ல முடியவில்லை என்று நீங்கள் நினைத்தால் அதை வந்து அந்த கோவிலுக்கு நீங்கள் உடல் நலம் சரியில்லாமல் போய்விட்டது, செல்ல முடியவில்லை என்று நினைத்தால் அப்பொழுது ஒரு ஆசனத்தில் கண்டிப்பாக அந்த ஒரு இருக்கை, ஒரு கனமான துணி அல்லது பலகை அல்லது பாய் இதை விரித்து அந்த அந்த இடத்திலே நீங்கள் அமர்ந்து கொண்டு உங்கள் வீட்டில் பூஜை அறைக்கு முன்னால் அமர்ந்து கொண்டு அதே கோவிலுக்கு நீங்கள் செல்லும் பொழுது என்ன என்ன வரிசையாக செய்வீர்களோ அதையே கண்களை மூடி மனதால அப்படியே செய்து கொண்டு வாருங்கள். அதற்கு நிச்சயம் பலன் உண்டு. அது மட்டுமல்லாமல் நாம் வந்து பெண்களாகிய நாம் வந்து கோவிலுக்கு வந்து கோயில் சென்று அந்த இப்பொழுது இப்பொழுது வந்து அடியேனே இருக்கிறேன். எனக்கு வந்து என்ன ஆசை என்றால் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு மானசீகமாக சிவன் சிவலிங்கம் இருக்கிறதுல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிவருக்கு இந்த சொக்கநாதர் அவருக்கு வந்து அடியேனே சென்று என் கையால் அபிஷேகம் செய்ய வேண்டும் எனக்கு என்று எனக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் அதை வந்து நம்மால் செய்ய முடியாது இல்லையா? நாம் வந்து பெண்கள், நம்மால் செய்ய முடியாது. இந்த நம்முடைய இந்த உடல் வந்து உடல் நம்முடைய இந்த பெண்களாகிய நம்ம வந்து இந்த கருவறைக்குள் செல்லவே முடியாது கண்டிப்பாக. ஆகவே வந்து ஆனாலும் அந்த ஆசை அடியேனுக்கு. அதனால் வந்து நான் அடியேன் என்ன செய்வேன் என்றால் மனதில் இறைவனை நினைத்து அப்படியே ஒரு ஆஸ் இருக்கை ஆசனத்தை போட்டு அமர்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளலாம், இல்லை பத்மாசனத்தில் அமர்ந்து கொள்ளலாம். அமர்ந்து கொண்டு இறைவனை அந்த சிவலிங்கத்தை வந்து முதலில் அவருக்கு வந்து ஒரு கங்கை கங்கை தாயின் மனதார நினைத்து அவருடைய தாயின் நீரை கையில் எடுப்பது போல மனதிலேயே பாவித்து அந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து, அதற்கு பிறகு பால் அபிஷேகம் செய்து, அதற்கு பிறகு என்னென்ன அபிஷேகங்கள் செய்ய வேண்டும் என்று ஆசை கொள்கிறோமோ அத்தனை அபிஷேகங்களையும் செய்துவிட்டு அதற்கு பிறகு வரிசையாக அலங்காரம், பூக்கள், முதலில் வில்வ மாலை, அதற்கு வஸ்திரம், அந்த திருநீர் பற்றை பட்டை இடுவார்கள் அல்லவா, குங்குமம், அப்படி வந்து இப்படியே வரிசையாக எல்லாவற்றையும், அதற்கு பிறகு தூப ஆராதனை, தீப தீப ஆராதனை, நெய்வேத்தியம் என்று வரிசையாக முறையாக கோவில்களில் இந்த புரோகிதர்கள் ஐயர்கள் எல்லாம் எப்படி பூஜை செய்கிறார்களோ அதையே நான் வந்து அடியேன் மனதார வந்து இறைவனுக்கு செய்து வழிபடுவேன். அதில் வந்து கண்டிப்பாக ஒரு ஆனந்தம் இருக்கத்தாங்க செய்யும். இதில் வந்து எந்தவித ஒரு மாற்றமும் கிடையாது. அதை வந்து இப்படிப்பட்ட மானசீக பூஜையை வந்து எந்த தெய்வம் உங்களுடைய இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வத்தை நீங்கள் எப்படி எப்படி வழிபட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அப்படியெல்லாம் வழிபட்டு நீங்கள் மானசீக பூஜை தாராளமாக செய்யலாம். இந்த பூஜைக்கு வந்து நூறு சதவீதம் பலன் இருக்கிறது. அதற்கு வந்து ஒரே சாட்சி பூசலார் நாயனார் அவர்களுடைய அந்த மனக்கோவில் தான். இன்றைய தினம் வந்து அடியேன் ஒரு மிக அற்புதமான விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் கொண்டதில் வந்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இந்த அடியனுடைய இந்த யூடியூப் சேனலை பார்த்து வாருங்கள். இந்த பதிவை வந்து உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக நிறைய பேர் வந்து தினம் தினம் வந்து இந்த அடியனுடைய இந்த யூடியூப் சேனலை கிருஷ்ணனின் கீதை நூறு என்கிற இந்த என்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். அவர்கள் அனைவருக்குமே நன்றி. செய்யாதவர்கள் செய்து கொண்டு எல்லோருக்கும் ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன்.